பேசுங்க ராமசாமி.
தனி ஒரு மனிதனாக நின்று வெற்றி களமாடி கொண்டிருக்கிற அன்புக்குரிய அண்ணன் kcp அவர்களுக்கு என் பணிவான வணக்கம். இந்த பங்கேற்பில் கலந்து கொண்டிருக்கிற கலந்து கொண்டு நல்ல பல கருத்துக்களை வழங்கி வருகிற நண்பர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என் பணிவான வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் நாம் தேர்தலை நோக்கி செல்ல வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டோம். இனி பல்வேறு விஷயங்களை அலசி ஆராய்ந்து கொண்டிருப்பதை விட இந்த தேர்தல் களத்தை எப்படி நாம் சந்திப்பது, தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டும் என்றால் முதலில் சாப்பிட வேண்டும் என்றால் தட்டு இருந்தால் தான் சாப்பாடு சாப்பிட முடியும். ஆகவே தட்டு ஒழுங்காக இருக்கிறதா, நல்ல தட்டு தானா என்று பார்க்க வேண்டுமானால் இயக்கம் சரியாக இருக்கிறதா, இயக்கம் வலுவாக இருக்கிறதா என்ற காலகட்ட சிந்தித்து பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இயக்கம் ஒன்றுபட்டால் தான் வெற்றி வெற்றியை பெற முடியும் என்பதை பல பல கூட்டங்களில் பல பல்வேறு இடங்களில் நீங்கள் எடுத்து வைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள். அந்த கருத்து தொண்டர்கள் மத்தியில் வலுவாக இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் அது பற்றி தலைவர்கள் சிந்திக்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்களா என்று கேட்டால் இன்னும் வரவில்லை. வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இருக்கிறது ஆனால் வரவில்லை என்றுதான் தெரிகிறது. ஆகவே நீங்கள் இன்றைக்கு சாமானியன் டிவிக்கு அளித்த அந்த பேட்டியை நான் பார்த்தேன். அற்புதமான சில கருத்துக்களை நீங்கள் முன்வைத்திருக்கிறீர்கள். அதாவது நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், சசிகலா அவர்களையும் சேர்த்துத்தான் இந்த இயக்கத்தை நடத்த வேண்டும். ஏனென்றால் இந்த இயக்கத்திற்காக கலந்த கடந்த காலத்தில் யாரெல்லாம் உழைத்தார்களோ, யாருடைய உழைப்பையெல்லாம் பயன்படுத்தப்பட்ட இந்த இயக்கம் கட்டியமைக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களையும் விட்டுவிடக் கூடாது என்ற ஒரு அழகான கருத்தை, அற்புதமான கருத்தை சொல்லியிருக்கிறீர்கள். அதில் யாரையும் யாருடைய பேதமும் பார்க்கக்கூடாது என்று. ஆகவே நாளைக்கு அவர்கள் வருகிற போது அவர்களோடும் அமர்ந்து பேச வேண்டும். அவர்களையும் அமர்ந்து பேச வச்சு என்னென்ன பொறுப்புகளை யார் யார் எடுத்துக்கொள்வது என்பதையும் அற்புதமாக சொல்லியிருக்கிறீர்கள். ஒரு வழிகாட்டு குழு அமைக்கப்பட வேண்டும். அந்த வழிகாட்டு குழுவுக்கு சசிகலா அவர்களை தலைமையாக்க தலைமையேற்க செய்யலாம். அந்த வழிகாட்டு குழுவிலே திறமை பெற்றவர்களை உறுப்பினர்களாக வைக்கலாம். இபிஎஸ் இபிஎஸ் இன்றைக்கு என்ன விரும்புகிறார்? அவருக்கு முதலமைச்சர் பதவி வேண்டும். அந்த முதலமைச்சர் வேட்பாளராக அவர் ப்ரொபோஸ் செய்யப்பட வேண்டும். அதை அவரையே செய்து விடலாம், செய்து விட கூட தப்பில்லை என்றும் சொல்லியிருக்கிறீர்கள். மற்றவர்களுக்கு மற்றவர்களும் அதை இடம்பெற வேண்டும். குறிப்பாக நீங்கள் இடம்பெற வேண்டும். ஏனென்று சொன்னால் அறிவுள்ளவர்களில் அமர்கிற சபையாக ஒரு சபை இருந்தால்தான், ஆற்றல் மிக்கவர்கள் இருக்கிற சபையாக இருந்தால்தான் அந்த சபையை, அந்த அந்த இயக்கத்தை வருங்காலத்தில் கஷ்டங்கள் வருகிற போது அதை எடுத்து செல்ல முடியும். ஆகவே நீங்களும் அதில் இடம்பெற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக இந்த இயக்கத்தை கட்டி காத்து கொள் செல்கிற போதுதான் இயக்கம் வெற்றி பெற முடியும் என்பதை ஒரு மறைமுகமாக சூசகமாக சொல்லியிருக்கிறீர்கள். அவர்கள் கேட்டார்கள், வருகிற தேர்தலில் திமுக ஜெயிக்குமா இல்லை இன்றைய அண்ணா திமுக ஜெயிக்குமா என்று கேட்டபோது நீங்கள் புரட்சி தலைவரின் அப்பழுக்கற்ற ஒரு பக்தன் என்பதை, அந்த உங்களுடைய பதிலின் மூலமா பதில் மூலமாக தெளிவாக்கி இருக்கிறீர்கள். ஒன்றுபட்ட அதிமுக நிச்சயமாக சாத்தியம் என்பதை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். எந்த இடத்திலையும் திமுக வெற்றி என்ற ஒரு வார்த்தையை கூட நீங்கள் பயன்படுத்தவில்லை. ஏனென்றால் வெற்றி என்பது அண்ணா திமுகவுக்கு மட்டுமே உரித்தான ஒரு சொல் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். ஆகவே அது சாத்தியப்படுத்துகிற ஒரு நிலையை நீங்கள் அற்புதமாகவும் தெளிவாகவும் எடுத்து வைத்திருக்கிறீர்கள். ஒரு உங்களை உங்களை போன்ற ஒரு நல்லவர்களும் அறிவாளிகளும் இருக்கிற இருக்கின்ற ஒரு இடத்தில் அவர்களோடு நாங்கள் கருத்து சொல்கிற போது எங்களுக்கும் அது உணர்ச்சிகரமாகவும் இருக்கிறது. நீங்கள் எடுத்து வைத்திருக்கிற கருத்துக்கள் இன்றைக்கு மட்டுமல்ல, பல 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 நாட்களாக நீங்கள் இந்த கருத்தை மையப்படுத்திக் கொண்டு வருகிறீர்கள். இந்த கருத்து தொண்டர்களின் மனதில் தடாகத்தில் பூத்திருக்கிற தாமரை மலரை போல இன்றைக்கு ஒவ்வொரு தொண்டனுடைய உள்ளத்திலும் பூத்து குலி குலுங்கி கொண்டிருக்கிறது. இந்த கருத்து மண மணந்து கொண்டிருக்கிறது. தொண்டர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள், அனைத்து தொண்டர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். சமூகத்தில் எப்படி வந்து கட்சியினுடைய மேல்மட்டத்தில் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும், அந்த சீர்திருத்தமே வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். சீர்திருத்தம் செய்யவில்லை என்றால் அது நிச்சயமாக புரட்சியாக வெடிக்கும். தொண்டர்கள் கொடிபிடிக்கும் தொண்டன் கிளர்ந்தெழுந்தால் அது புரட்சி. தலைவர்களாக அமர்ந்து பேசி முடித்துக் கொண்டால் அது சீர்திருத்தம் என்பதை நீங்கள் அருமையாக சொல்லியிருக்கிறீர்கள். இந்த அவர்கள் கேட்ட கேள்வியில் இன்னொரு பதிலும் இருக்கிறது. ஆயுதம் தாங்கி இந்த உலகத்தை ஆள முடியாது, அமர்ந்து பேசினால் இந்த உலகத்தை கட்டி ஆண்டு விட முடியும் என்பதை நீங்கள் அற்புதமாக சொல்லியிருக்கிறீர்கள். ஆகவே அமர்ந்து பேசினால் எதுவும் சாத்தியம், எதுவும் சாத்தியம். சாத்தியமில்லாத ஒன்று இந்த உலகத்தில் இல்லாத ஒன்று என்றுதான் நான் கருதுகிறேன். அதுக்கு அதற்கு தகுதியான ஒரு நபர் என்பதை உங்களது கடந்த கால செயல்கள், உங்களது செயல்கள் அல்ல, உங்களது நிகழ்வுகள் நிரூபித்திருக்கிறது. அன்புக்குரிய அண்ணன் kcp அவர்களே, உங்களது திருமணத்தில், உங்கள் வீட்டு இல்ல திருமணத்தில் அனைத்து கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்களே, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று. புரட்சி தலைவர் இயக்கமாகிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கத்தின் இந்த தோட்டத்தில் பூத்த மலராகிய உங்கள் மனம் மாற்று கட்சியினருடைய நாசிகளிலும் பட்டு மனம் வீசியிருக்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது. நாசி இல்லாதவர்களுக்கு மனம் வீசியிருக்காது, ஆகவே அவர்கள் வந்திருக்க மாட்டார்கள். மனம் வீசாதவன் நாசி இல்லாதவன் என்றுதான் பொருள். ஆகவே அவர்களுக்கு நாசி இருந்திருக்கிறது, அங்கே மனம் வீசியிருக்கிறது. அந்த மனத்தின் பக்குவம் தான் அவர்களை இங்கே இழுத்து வந்திருக்கிறது, அதுவே அதற்கு சாட்சியாக இருக்கிறது. ஆகவே ஆற்றல் மிக்க ஒரு தலைவனாக இன்றைக்கு தன்னை தலைவனாக நிலைநிறுத்திக் கொள்ளுகிற ஆசைப்படுகிறவர்கள் ஒரு வட்டத்தை, ஒரு வளையத்தை, ஒரு சமூகத்தை, ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டு நான் தான் தலைவன், என்னைத்தான் தலைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னைத்தான் தலைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று போராடி மன்றாடி கேட்கிற இந்த இந்த அரசியல் உலகில் அனைவரும் தலைவனாக ஏற்றுக்கொள்ள தகுதியாக இருக்கிற நீங்கள் என்று மற்றவர்களே உங்களுக்கு சான்றிதழ் வழங்கியிருக்கிறார்கள் என்றுதான் உங்கள் திரும மகன் திருமணத்தில் கலந்து கொண்ட அந்த அனைத்து கட்சி தலைவர்களையும் பார்த்து நான் உங்களுக்கு அது சான்றாகப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். ஆகவே நீங்கள் இந்த முயற்சியை கையாள வேண்டும். நாளை சசிகலா அம்மையார் அவர்கள் வருகிற போது, இன்றோ நாளையோ நாளை மறுநாளோ என்று வந்தாலும் சரி, அவர்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். காரணம், நல்ல நோக்கத்திற்காக கையாளுகிற நீங்கள் உங்கள் மீது எந்த விமர்சனமும் யாரும் வைத்துவிட முடியாது. காரணம், உங்களது இலக்கு இந்த இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நீங்கள் கருதுகிறீர்கள். எனவே நீங்கள் அவர்களை சந்தித்து எந்த நிலையிலும் உங்களால் இந்த இயக்கம் பிளவுபட்டு விடக் கூடாது. இந்த இயக்கத்தை வலுப்படுத்துவதற்கு உங்களது கரங்கள் எங்களோடு கைகோர்க்க வேண்டும். அனைவரும் கைகோர்ப்பதற்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி அவருக்கு முதல் முதலாக நீங்கள் சந்தித்து அவரிடத்தில் இதை விளக்க வேண்டும். அவரையும் சேர்த்து கொண்டு நாம் அனைவரும் ஒட்டுமொத்தமாக களம் காண வேண்டும். வெற்றி நிச்சயமாக நமக்கு இருக்கும், வெற்றி நிச்சயமாக நமக்கு இருக்கும். தொண்டர்களின் உள்ளம் பூரிக்கும். நாளைய வரலாறு உங்களை பேசும் பேசும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.